அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது yarlvasal தொலைக்காட்சியுடன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான விசேஷம் தான். என்னென்று சொன்னால், இப்போ வந்து இலங்கையுடைய புதிய ஜனாதிபதியாக வந்து அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்று கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக முடிஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கு என்ன நடந்ததுன்றால், ஒரு பெரிய ஒரு சம்பவம் என்ன நடந்ததென்றால், வவுனியாவில் வந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு உறவுகள் வந்து என்ன செய்திருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு அமைதியான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஒரு முகம் தெரியாத, இனம் தெரியாத ஒரு நபர் ஒருவர் வந்திருக்கிறார். அவர் வந்து என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டாக்களை வந்து தேவையில்லாத வசனங்களையும் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் பெண்கள் மீது ஆன ஒரு அடக்குமுறையான வசனங்களையும் பெண்கள் மீது பேசக்கூடாத சில வசனங்களையும் பேசியிருக்கிறார். அவர் பேசும்பொழுது என்ன சொல்கிறார், தான் வந்து ஜனாதிபதியினுடைய ஆள் என்றும், தான் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆள் என்றும், தன்னால் வந்து இவர் எல்லாரையும் வந்து போலீஸை தூக்கி போட முடியும் என்றும், ஜெயிலில் தூக்கி போட முடியும் என்றும், நீதிமன்றங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு உங்களை ஜெயிலுக்குள்ளே போட்டு தன்னால் என்ன எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோதையும் செய்ய முடியும் என்று சொல்லி சொல்கிறார். இது வந்து உண்மையை பார்க்க போனால் வடக்கு கிழக்கில், அதாவது வந்து தமிழர் தாயக பிரதேசம் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களுடைய பிரதேசங்களில் வந்து அனுரகுமார திசாநாயக்கு இருக்கின்ற நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக ஒரு சிலர் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதியாகவே இது பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இந்த இப்பத்த ஜனாதிபதியாக பதவியேற்றுக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க வந்து அவர் பதவியேற்புக்கு முதல்ல, இதுக்கு முதல்ல வந்து அவருடைய கட்சி வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வடக்கு கிழக்கை பிரித்ததாக இருக்கட்டும், அவ்வாறு சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு வந்து அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்த மட்டும் வந்து தமிழர்கள் வேறு, முஸ்லீம்கள் வேறு, இந்துக்கள் வேறு, அல்லது மத ரீதியாகவோ அல்லது மொழி ரீதியாகவோ அல்லது எந்த ஒரு ரீதியாகவும் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பார்க்குறார். அந்த வகையில் வந்து வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து வடக்கு கிழக்கில் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சிக்கு இருக்கின்ற ஆதரவு இன்னும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை மழுங்கடிக்கணும்னு சொல்லியும் அவருக்கான ஆதரவை வந்து அதிகரித்து கொண்டு போகிறத நிப்பாட்டணுன்றக்காண்டி தான் இப்படி ஒரு நபர் வந்து இறங்கி களத்தில் செயல்பட்டுகிறார். இவர் உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆள் தானா அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேறு யாரால தூண்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தாரா என்று தெரியாத சூழ்நிலை இருக்குது. குறித்த சந்தேக நபர் வந்து போலீஸ் வாகனம் வந்து அந்த இடத்தால போகுது. ஆனால் போலீஸ் வாகனத்தில் போகிற போலீஸ் வாகனம் வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத தன்பாடில் போயிடும். அப்போ இதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஏதோ ஒரு திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு குழப்பத்தை தான், அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கிற சில அனுரகுமார திசாநாயக்கனுடைய, அதாவது ஏடிகேனுடைய கட்சிக்கு எதிரானவர்கள் ஜனாதிபதி மேலேயும் அவருடைய கட்சி மேலேயும் ஒரு போலியான வதந்திகளை பரப்புவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதியாக தான் இது பார்க்கப்படுகிறது. அங்கு நடைபெற்ற பல உரையாடல்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குதுன்று.
நீங்க வயல் வளர்க்குற கூட்டம் நீங்க திரும்ப மாட்டீங்க.
நீங்க மாதிரியா கலந்து போங்க, சரியா? இல்லாட்டி இதெல்லாம் அடிங்க. இங்கதான் அனௌன்ஸ் அனௌன்ஸ். வெளியில அரைஞ்சு வர நாயே. நீங்க எல்லாம் கேட்டு நீங்க எல்லாம் கேட்டு வா, போலீஸுக்கு வா, போலீஸுக்கு வா.
இவளை இவளை இருந்து கதைக்கு தெரியும்.
நான் அனுரகுமாரோட நிக்கிறேன். அம்மா சும்மா வெயிலுக்கு வேண்டிய சின்ன பிள்ளைகள. ஆட்சி மாறிட்டு சரியா ஒழுங்குற நாய் இல்லாட்டி போலீஸ்ல என்ட்ரி போடுறேன். ஓ, போடுறேன். நாயெல்லாம் சும்மா எல்லாம் வீட்டை போங்க. நான் அனுரகுமார். நாய் ஜனாதிபதியோட ஒன்றரை வருஷம் நான் போடுறேன். யாரு? ஓ, அப்ப இல்ல, போலீஸ் வந்து எல்லாரும் இது பண்ணா மறுபடியும் கலைஞ்சு கலைஞ்சு போங்க, சரியா? உரிமை நக்கி கொண்டு இயக்கம் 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 குடிங்க. பேரு சம அப்ப நக்கி அப்படி சம்பந்தோட கதை என்ன தமிழ்? நீங்க எல்லாம் வயிறு வளர்க்குற கூட்டம். உம்மா இப்ப சிஐடி வளர்க்குற கூட்டம். நான் உங்களை காசு வருது. அப்ப என்ன கொழும்பு போகணும், அவ்வளவு வரும் அனுரகுமார். ஏன் உனக்கு காசு வருது? உனக்கு வெளிநாடு புலம்பெயர் புலி.